ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரையில் தெற்கு மாசி வீதியில இருக்கோம். ஸோ இந்த தெற்கு மாசி வீதி எப்படி இருக்குன்னு பாருங்க. விளக்கு தூண் பகுதி அங்கே இருக்கு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தெற்கு மாசி வீதியில் வந்தீங்கன்னா சிட்டி சினிமா தாண்டின உடனே பதஞ்சலிலாம் இருக்கும். அதை தாண்டி இங்கே வந்தப்போ இங்கே வந்து ஒரு ரத்தன் அப்படிங்கிற ஒரு கடை இருக்கு. இதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்கே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து ஷர்ட்ஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ அதுக்கான ஒரு ஹோல்சேல் கடை தான் இது. இந்த கடையில எப்படிலாம் வாங்கலாம், ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தாலும் இங்கே வந்து எப்படி வாங்க முடியும், என்ன ஏது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோல போய் பார்ப்போம். பொதுவாக ஹோல்சேல் கடையில் வந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பீஸ் சொல்லுவாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கணும், ஒரு 25,000 மினிமம், இல்லைன்னா ஒரு 50,000 மினிமம் அந்த மாதிரி வந்து வாங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த ஷர்ட்ஸ்க்கான ஹோல்சேல்லாம் நீங்கள் போனீங்கன்னா, அப்படி இல்லைன்னா இவ்வளோ 50 பீஸ் 100 பீஸ் இந்த மாதிரிலாம் வாங்க சொல்லுவாங்க. ஸோ இந்த கடையில் ஒரு சலுகை, இவங்க வந்து கொஞ்சம் ரீட்டைலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க, பட் ஸ்டில் அவங்க ஹோல்சேல் மோட்ல தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மினிமம் ஒரு 3 சட்டை கூட இங்கே வந்து வாங்க முடியும். ஒன்று நீங்கள் வந்து உங்கள் யூஸுக்காக வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்காக கூட வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு மினிமம் பட்ஜெட்லேயே ஒரு தொழில் தொடங்க முடியும். இப்போ இங்கே வந்து எப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே கலெக்ஷன்ஸை பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து இங்கே பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிளைன். இந்த பிளைன் வந்து இங்கேருந்து பாருங்க எவ்வளோ தூரம் வரைக்கும் பிளைன் தான் இருக்குது. இந்த பிளைன்லேயே உங்களுக்கு வந்து வேரியஸ் கலர்ஸ் வந்து ஏராளமாக இருக்குது. இதோட சைஸ் வந்து S, M, L, XL இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து இங்கே வந்து 4 பீசஸ் தெரியுது. இந்த 4 பீஸ் 4 சைஸ் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு சைஸ் இருக்கும். ஸோ இந்த குரூப் ஷர்ட்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாலேருந்து ஆரம்பமாகுது, 480 ரூபா வரைக்கும் இருக்குங்க. ஸோ இப்போ சித்திரை திருவிழா வருது. இந்த சித்திரை திருவிழாவுக்கு நம்ம வந்து ஒரே மாதிரி கலர் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூப்பராக இந்த பிளைன் ஷர்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரே மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு லோகோவோ ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கலாம். திருவிழாவுக்காக ஒரு லோகோ வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். பிரிண்ட்டுக்கு வந்து தனி, நீங்கள் வந்து பிரிண்ட்டுக்கு இவங்ககிட்ட வந்து நீங்கள் எழுதி கொடுத்துட்டா அதை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக அப்படி பிரிண்ட் பண்ணி கொடுக்கணுமா, அவங்க டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு 2-3 நாள் ஆகும். ஸோ அதை முன்னாடி நீங்கள் புக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, ஷர்ட்டுக்கு பே பண்ணிட்டீங்க, பிரிண்ட்டுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி இங்கேருந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமானதை உங்கள் பேர் போட்டு கூட பிரிண்ட் பண்ணிக்கலாம், உங்கள் குரூப் பேர் அந்த மாதிரி. ஸோ இது பிளைன் ஷர்ட்ஸ். இந்த பிளைன் ஷர்ட்ஸ் வந்து இங்கே மினிமம் 3 வாங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 30 பேர் இருக்கோம், 50 பேர் இருக்கோம் அப்படின்னா கூட நீங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு இந்த பிளைன் ஷர்ட்ஸ் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்க முடியும். சரி, எனக்கு பிளைன் வேணாம்ப்பா, நம்ம ஒரே மாதிரியே போடுறோம், பட் வந்து நாங்கள் டிசைனாக போட்டுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இது கூட கிடைக்கும். அதாவது வந்து இதெல்லாமே பிரிண்டட் பாருங்க, எல்லாமே பிரிண்டட். உங்க எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன், பட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், கவலைப்படாதீங்க. ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து செக்குடு டிசைன்ஸ் இருக்குது. செக்குடும் இங்கே ஃபுல்லாக இருக்குது. பிரிண்டட் செக்குடு எல்லாமே கலந்து இங்கே வச்சுருக்காங்க. மேலெல்லாம் பாருங்கள் செக்குடு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே பிரிண்டட் இருக்குது, இங்கே செக்குடு இருக்குது, இது எல்லாமே இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M, L, அப்புறம் வந்து என்னது XL, 2XL வரைக்கும், 2XL வரைக்கும் கிடைக்கிது.
XL, 2XL, 3XL.
3XL சில இதில் கிடைக்காது, பட் வந்து அதுவும் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன சார் ரேட் என்ன சொன்னீங்க?
300லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பீஸ் வந்து 300. ஆனால் அது ஃபுல்லாக வந்து காட்டனுங்க. இது வந்து தரமானது. அதனால வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இதை விட கம்மியாக கூட இருக்குது. அதை நான் இன்னொன்று காட்டுறேன். பட் அது யூனிஃபார்ம் கிடைக்காது. இது வந்து யூனிஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து மினிமம் 3 பீஸ்லேருந்து நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு 500 பீஸ் வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, ஒன்றுமே இல்லை. இல்லை எனக்கு 50 பீஸ் தான் வேணும்னா கூட 50 பீஸ் ஒரே மாதிரி கலரு ஒரே மாதிரி டிசைன் எடுத்துக்கலாம். என்ன சார், எல்லாமே கிடைக்கும்.
இருக்கு.
சரி, ஓகே. இது வந்து 300 ரூபா. இதுதான் வந்து மினிமம் ரேட்டு. அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே இங்கே இருக்குது. இதையும் பார்ப்போம். ஸோ வேற என்ன இருக்குங்கிறதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே வந்து எனக்கு சின்ன ரேட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னா உங்களுக்கு வந்து 160, 190, 160, 160, 190 அந்த ரேட்லையும் இது இருக்குது.
160, 190.
ஆனால் பட்டு இது வந்து உங்களுக்கு அந்த விலைக்கேற்ற தரம் தான் இருக்கும். அது முன்னாடியே சொல்லிடுறேன். பட் நீங்கள் மினிமம் ரேட்டில் சின்ன ரேட்டில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுவும் காட்டன் தான், பட் கொஞ்சம் மிக்சடாக இருக்கும். பட் 160 to 190 ரேட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது எல்லாமே தரமான ஷர்ட்ஸ் தான். இதுவும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக 250லேருந்து 350 வரும். இதுவும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து செக்குடு, பிளைனு, பிரிண்டடு எல்லாமே கலந்துருக்கும் பாருங்கள். ஸோ எல்லா டைப்பான இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வேணும்னா கூட இது இருக்கும். எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து என்ன மாதிரி எனக்கு சட்டை வேணும் அப்படி நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் ஒன்லி ஒன் திங் நீங்கள் தேடணும், அவ்வளோதான். உங்களுக்கு கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ எல்லா டைப்பும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் மினிமமாக கூட வாங்க முடியும். அதே சமயத்தில் நீங்கள் மேக்ஸிமம் கூட வாங்க முடியும். அதே போல் இங்கே பேண்ட்டும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 160 ரூபா, 190 ரூபா அந்த ரெண்டுமே வந்து கலந்து இங்கே காட்டியிருக்காரு. ஸோ இங்கே நிறைய செக்குடு தான் இருக்குது. இதில் பிரிண்டட் வந்து கம்மி தான், பிரிண்டட் வந்து கம்மி தான், நிறைய செக்குடு தான் இருக்குது. ஓகே பாருங்கள், இந்த மாதிரி ஷர்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து 160 ரூபா, 190 ரூபா ரெண்டு ரேட்டில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு குரூப் ஷர்ட்லாம் கிடைக்காது. இது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். பட் வந்து 3 பீஸ் தான் மினிமம். பிரிண்டட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, செக்குடு தான் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து குரூப் ஷர்ட்ஸுக்கான இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சாம்பிள்ஸு. இங்கே பாருங்கள், இது வந்து சிங்கிள் பாக்கெட். இது வந்து சிங்கிள் பாக்கெட் இருக்குது. பேக்கில் வந்து பாருங்கள் பிளைன் இருக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிரிண்ட் ஏதாவது பண்ணணும், உங்கள் குரூப் நேம் பிரிண்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது double pocket. Double pocket dark colour பார்க்குறோம் பாருங்கள். இது வந்து டபுள் பாக்கெட் இப்படி வரும். இது வந்து சைஸ் வந்து M, L, XL, XXL வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். பட் வந்து ஒரு செட்டில் வந்து 3 சைஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து பிளைன் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதாவது பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே கூட வந்து சொல்லி பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தனி சார்ஜ் ஆகும். இப்போ இங்கே நம்ம பார்க்குறது வந்து ரேட் வந்து 300 ரூபாலேருந்து இங்கே சொல்கிறாங்க. 300, 310, 350 இப்படி இருக்கும். இந்த ரேட் வந்து ஷர்ட்டுக்கான ரேட்டு. பிரிண்ட்டுக்கு வந்து தனி. நீங்கள் வந்து பிரிண்ட்டுக்கு இவங்ககிட்ட வந்து நீங்கள் எழுதி கொடுத்துட்டா அதை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக அப்படி பிரிண்ட் பண்ணி கொடுக்கணுமா, அவங்க டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு 2-3 நாள் ஆகும். ஸோ அதை முன்னாடி நீங்கள் புக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, ஷர்ட்டுக்கு பே பண்ணிட்டீங்க, பிரிண்ட்டுக்கு பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி இங்கேருந்து வாங்கிக்கலாம். ஸோ டபுள் பாக்கெட் தான் இப்போ எல்லாமே பார்த்துருக்கோம். டபுள் பாக்கெட்டும் இருக்குது, சிங்கிள் பாக்கெட்டும் இருக்குது. ஸோ கலர்ஸும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா விதமான கலர்ஸும் இங்கே இருக்குது. சரிங்களா? Dark, light. Okay மக்களே, இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து குரூப் ஷர்ட்டுக்கான பிரிண்டட். சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிண்டட் டிசைன்ஸு இந்த மாதிரி வரும். ஃபுல் ஸ்லாக் தான் அது. Cotton, super cotton. இது வந்து உங்களுக்கு குரூப்பாக கிடைக்கும். ஒரு 10 ஷர்ட்டு, 20 ஷர்ட்டு, 30 ஷர்ட்டு, 500 ஷர்ட்ஸ் எவ்வளோ நாள் நீங்கள் வாங்கிக்கிங்க, இவங்க கொடுப்பாங்க. மினிமம் 3 ஷர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கும். இதெல்லாமே வந்து பிரிண்டட் குரூப் ஷர்ட்ஸு. ஸோ இதிலே செக்குடும் கிடைக்கிது. இந்த மாதிரி செக்குடும் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய செக்குடு இருக்குது. முன்னாடி நம்ம இது பார்த்தோம், யூனிஃபார்ம் இது செட்டு ஷர்ட்ஸ் பார்த்தோம். இது வந்து ஷர்ட் கிடையாது, இது வந்து ரெகுலர். இது வந்து உங்களுக்கு நிறைய பீஸ்லாம் கிடைக்காது. இது வந்து தனித்தனி டிசைன் தான். இது டெட்டி, இது பார்க்குறீங்க, டெட்டி பாருங்கள், முன்னாடி ஒரு டெட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 300 ரூபாலேருந்து 350 ரூபா ரேட்டில் இருக்குது. இதுவும் கூட வந்து மினிமம் வந்து நீங்கள் 3 பீஸ் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? ஆனால் 3 சைஸ் வரும். இதில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸு, செக்குடு எல்லாமே வித்தியாசமான டிசைன்ஸ் வரும். டபுள் பாக்கெட் இருக்கும், சிங்கிள் பாக்கெட் இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து பிரிண்டடு, அதுக்கப்புறம் செக்குடு, பாருங்க அடுத்து செக்குடு. ஸோ செக்குடு இது எல்லாமே வந்து ரெகுலர் ஷர்ட்ஸ் 300 to 350. நீங்கள் இது வந்து குரூப் கிடைக்காது. குரூப் தான் நம்ம முன்னாடி சொன்னது மட்டும்தான். இதெல்லாம் வந்து ரெகுலர். ஸோ பாப்கார்ன் இருக்குது, பாப்ளின் இருக்குது, காட்டன் இருக்குது, எல்லா விதமான ஷர்ட்ஸும் வந்து இதில் வந்து கிடைக்குது. இப்போ பார்க்குறது பாருங்கள், இது வந்து பாப்கார்னு. ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸும் இங்கே கிடைக்கும். 3 மட்டுமே எடுக்கணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.